காவிரியில் வெளியேற்றப்படக்கூடிய நீரின் அளவு 44,500 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கர்நாடக அணைகளில் இருந்து காவிரியில் நீர் வெளியேற்றம் வினாடிக்கு 44,500 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கபினி அணையிலிருந்து வினாடிக்கு 40,000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதேபோல KRS அணையிலிருந்து காவிரியில் வினாடிக்கு 500 கனஅடி வீதம் நீர் வெளியேற்றப்படுகிறது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் செந்தில்நாதன். செந்தில்நாதன், நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரக்கூடிய மழை காரணமாக தற்போது நீர் வெளியேற்றமும் அதிகரித்திருக்கிறதா? நிலவரம் என்ன?
அதாவது கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் காரணத்தினால் கபினி அணைக்கு தினந்தோறும் நீர் வரத்து அதிகரித்து வருகிறது. நேற்று காலை கபினி அணைக்கு நீர்வரத்து 25,000 கன அடியாக இருந்த நிலையில் 25,000 கன நீர் வெளியேற்றப்பட்டு வந்தது. இன்று காலை அணைக்கு நீர் வரத்து 33,000 கன அடியாக அதிகரித்துள்ள நிலையில கபினி அணையிலிருந்து மட்டும் 40,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கபினி அணைக்கு அருகே உள்ள நுகு என்ற அணையிலிருந்தும் தற்பொழுது 4,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் KRS அணையிலிருந்து 500 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கர்நாடக மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக KRS அணைக்கும் நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. KRS அணை நேற்று 107.60 அடி உயரமாக இருந்த நிலையில இன்று 110.60 அடியாக உயர்ந்திருக்கிறது. அதாவது ஒரே நாளில் KRS அணை 3 அடியை எட்டியிருக்கிறது. இன்னும் அதிகபட்சமாக 3 அல்லது 4 நாட்களில் KRS அணையும் முழு கொள்ளளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு திறந்துவிடப்படும் நீரின் அளவும் தினந்தோறும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி செந்தில்நாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.